இப்ப ஓடி போய் நீ போட்டு போடா கரண்டி பேல. நீ ஓடி போய் வந்து சட்டையா போட்டிருப்ப அதானே?
இல்ல இல்ல, உண்மைக்கு மேட்சிங் மேட்ச் தான் போட்டிருக்கேன்.
ஆஹா, மேட்சுக்கு மேட்சா போட்டு என்ன பண்ண போற?
நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிருவோம்.
அடப்ப ஏலே, நீ என்னடா சிரிச்ச?
இங்க பாருங்க, மாடை பாருங்க. நம்ம அண்ணா, நீங்களும் மாடு மேய்க்கிய, நானும் மாடு மேய்க்கேன். நம்ம ரெண்டு பேருக்கு செட் ஆகும்ல.
எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பிள்ளைங்க இருக்குதுடா.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் ஜாயிண்ட் ஆகிடுறேன்.
ஜாயிண்டா என்ன பண்ண போறீங்க?
I love you.
ஐயோ இங்கடா தம்பி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்காது. அப்புறம் நான்
பாருங்க, இங்க பாருங்க, கடவுளுக்கே நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்றது பிடிச்சிருக்காது தெரியுதா? பாருங்க, நீங்களும் மேட்சா போட்டிருக்கீங்க, நானும் மேட்சா போட்டிருக்கேன்.
சரி, ஒரு நிமிஷம் இரு. யார் உன்னை லவ் பண்றேன்னு யார் சொன்னா?
யார்? நான் தான் உங்களை லவ் பண்றேன், நீங்க தான் லவ் பண்றேன்னு சொல்லிருக்கீல.
ஆ?
லவ் பண்றேன்னு.
யார உன்னைய நான் சொன்னேனா?
ஆ.
எப்பதான் நான் சொன்னேன் உன்னைய?
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க, எல்லாரும் வயிறஞ்சி சாவட்டும்.
நான் எதுக்கு மனசுல இல்லாம எப்படி நான் உன்னைய வந்து சொல்லட்டேன்? ஆமா, உன் பேர் என்ன?
நான் பிறகு நான் என்ன பண்ணுறது? நான் உங்களை நினைச்சுக்கிட்டே இருக்கேனே.
உன் பேர் என்னடா?
ganesan.
ஆ?
ganesan.
ஓ ganesan, நீ அடங்க மாட்டேன்னு நினைக்கிற. நான் பச்சை பச்சையா பேசினாதான் நீ அடங்குவேன்னு நினைக்கிறேன், ரைட்?
டார்லிங் டார்லிங், அது நீங்க எப்படினாலும் பேசிட்டு போங்க. லவ்வர் வந்து எப்படினாலும் பேசினாலும் அதை ஏத்தக்கூடிய பக்குவம் எனக்கு இருக்கு.
ஏய், வயசான காலத்துல ஏன்டா அலையுறீங்க?
லவ்வுக்கு
தப்புங்கடா.
அப்படிலாம் இல்ல, நான் உங்களை லவ் பண்றேன். நீங்க அதுக்கு மட்டும் எனக்கு தீர்வு சொல்லுங்க.
ஐயய்யே, வெள்ளக்கமாத்த எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க.
டார்லிங் டார்லிங், இங்க பாருங்களேன். ஏய், வேற ஒண்ணும் இல்ல, எனக்காக ஒரு பூச்செண்டு எடுக்க போயிருக்காங்க.
இங்க வந்தனா வச்சுக்க, வெள்ளக்கமத்தை அப்படி சீவி சீவி புடை சீவி ராஸ்கல்.
எனக்கு பார்க்க அப்படி தெரியல, எனக்கு பார்க்க அது பூச்செண்டு மாதிரி தெரியுது.
ஐயா ஐயா, சாத்தி புடுவாண்டா கணேசா.
இங்க பாருங்க, டார்லிங் டார்லிங், இங்க பாருங்க, நீங்களும் மாடு மேய்க்கிய, நானும் மாடு மேய்க்க. என் செல்ல பிள்ளை பாத்தீங்களா? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே மேய்ப்போம் மாடு.
அட மாடு மேய், நீ ஓடா, நீ நேர்ல மாட்டினாலும் செத்தடி நீ.
எனக்கு அது தொடப்பக்கட்ட மாதிரியே தெரியல, எனக்கு வந்து அது பூச்செண்டு மாதிரி தெரியுது.
தெரியும் முடியும் மாப்பிள்ள, உனக்கு தெரியும் தெரியாது தம்பி. நீ வந்து அழகா
எப்பா ஏ பா ஏ பாரு ஏ பா ஏ பாத்துக்கப்பா மாப்பிள்ள மாப்பிள்ள, I love you, I love you, I love you.
டார்லிங்.
இரு, என் மாமியார்ட்ட சொல்லி வைக்கிறேன்.
சரி, இப்ப மாமியார் பரவாயில்ல, அது பரவாயில்ல. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம். உங்க மாமியார் வயிறு செத்தே போவாங்க.
ஏ விளையாடாத, சீரியஸா பேசுற. டேய், நான் ஏதாவது விளையாட்டுக்கு பேசுறேன்னு நினைச்சிட்டு இருக்கேன்.
சீரியஸா தான் உண்மைக்குமே. நீங்க மட்டும் எனக்கு கிடைக்கலன்னா நான் என்ன வேலை பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏன் என்ன பண்ணுவ நீ?
என் மனசுல எங்க இருக்கு தெரியுமா? என் மனசுல எங்க இருக்கே தெரியுமா? நீங்க உச்சத்துல வச்சிருக்கேன் உங்களை.
ஐயோ, எனக்கு என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலடா. ச்சீ,
லவ் பண்றத தவிர வேற வேலையே இல்ல. நான் உங்களை லவ் பண்றேன், நீங்க அதுக்கு எனக்கு தகுந்த பதில் சொல்லுங்க, அவ்வளவுதான். வேற மத்த ஏதாவது நான் பண்ணிட்டோம், நான் வேற ஏதாவது பண்ணிட்டோம்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான்.
லவ் பண்ண என்ன பண்ணுவேன்? என்ன பண்ண போற?
நான் என்ன பண்ணுவேன், ஏதாவது பண்ணுவேன்.
அதான் என்ன பண்ண போற?
இது என்னது உத்தரம்? கயிறு, மாட்டு கயிறு இருக்கு, தொங்கிருவேன். டார்லிங், நீங்க லவ் மட்டும் சொல்லுங்க, வேற எதுவுமே வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியா குடும்பம் நடத்துவோம்.
ஏய் போங்கடா பைத்தியக்கார நாய்ங்களா, ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தனா வரீங்க, எதுக்குடா வரீங்க அப்படியே?
நான் உங்க மேலதான் பைத்தியமா இருக்கேன்.
ஏய் போடா, போல பத்தானே போடா, ஆளு மேல பாரு. ஏய் நான் மக்கள்கிட்ட பேசணும்டா, வைடா.
நான் போக முடியாது. இங்க பாரு,
சும்மா நான் விளையாட்டுக்கு பார்த்தா சீரியஸா போயிட்டு இருக்கா, போடா.
நான் சீரியஸ். நான் என் லவ் நீங்க ஏத்துக்கிட்டே முடியுங்களா? அப்பனா என் லவ் நீங்க ஏத்துக்கிட்டே முடியுங்களா?
நானா ஏத்துக்க மாட்டேன்டா. நீ யாரா லவ் பண்றதுக்கு? போடா.
உங்களுக்கு இங்க பாருங்க, உங்களுக்காக நான் புடவெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், அது தெரியுமா உங்களுக்கு?
நீ எந்த போட உன் பொண்டாட்டி வச்சு கூடுறா, போடா. நானா வைக்கிறேன். ஏய் நீ போடா, முதல்ல வெளில போடா.
நான்
போடா, நான் வெளில துரத்துறது.
ஆமா, அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. இங்க என்ன என்ன கட் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, நான் வேற என்ன என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. உங்களுக்காக ஜவுளியில போய் 1000 ரூபாய்க்கு புடவெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
அக்கா நீ நான் வந்துட்டு கட் பண்ணுங்க அப்புறம்.
நான் வீடியோனாலும் போடுறேன் பாருங்க.
நானா பண்ண முடியாது. இரு, உன்னை நான் எப்படி கட் பண்றேன்னு தெரியலடே. இருடி வரேன்.
அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. நீங்க கட் பண்ணீங்கன்னா அப்புறம் பாத்துக்கிடுங்க. அப்புறம் என் மனசு ரொம்ப சங்கடம்.
ஏய் கட் பண்ணிட்டு போடா, எனக்கு வேணாம்டா, போடா.
ஒருத்தனை கொலை பண்ணதோட ஒருத்தன் மனசை உடைக்கதான் ரொம்ப பெரிய தப்பு, அது தெரியுமா? அப்படி
நீ வேணாம்டா. ஐயோ சாமி, என்னைய குடும்பத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்கி விட்டுறாத, ஓடு போடா.
இங்க பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு மேட்சா இருக்கும் பாருங்க.
யூடியூப் சேனல். டேய் நாரமுதேவி கணேசா, உன்னைய தானே திட்டுறாங்க, கழுவி வாத்துக்க வாங்கிக்க நீ.
அவனும் மனுஷனே கிடையாது. அவனும் கழுவி ஊத்த மட்டும் தெரியும். அந்த பண்ணி பயலுக்கு நாட்டுக்கிட்டு தான் நிப்பான் அவளை போயிடும்.
இப்ப நீங்க லவ் மட்டும் சொல்லுங்க, அவ்வளவு பேரும் நாண்டுக்கிட்டுன்னு சாவுவான்.
உங்களுடைய கொக்கி குமார், கொக்கி குமார் கெட்ட வார்த்தை பேசுறான். ஏ நீ இந்த மாதிரி பேசுறதுனால தானே இப்ப இவ்வளவு கெட்ட வார்த்தை பேசுறாங்க. நான் வந்து எனக்கு என்ன பண்றது, நான் வந்து வீட்டுல இருக்கனால உன்னை திட்ட முடியாம போயிடுச்சு.
அவனோட மனுஷனே கிடையாது, அவனோட மனுஷனே கிடையாதுங்க. நீங்க அதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க. இப்ப பாருங்க, அடுத்த வீடியோ வருது பாருங்க. நான் புடவை ஜவுளியில போய் எடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேனா இல்லையான்னு மட்டும் பாருங்க. உங்களுக்காக நான் எவ்வளவு அழகா ஆசைப்பட்டு புடவெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன்.
என் கால் ஆப் பண்ணுங்க. ஒரு நிமிஷம் இருறா, நீ மட்டும்தான் இருக்கியா? தள்ளுறா, நீ ஓடுறா, வெளில போடா.
போக கூடாது, நான் போக மாட்டேன். நீங்க லவ் சொல்ற வரைக்கும் நான் போக மாட்டேன்.
நான் நீ போயிரு, நான் வேற பேர் ஆட் பண்ண முடியாது.
டார்லிங் டார்லிங் இங்க பாருங்க, நான் பாருங்க அடுத்த வீடியோ நான் போடுறதே உங்களுக்கு புடவை எடுத்த வீடியோ தான் நான் போட போறேன். நீங்க அதுக்கு தகுந்த பதில் சொல்லணும் நீங்க முத.
மிஸ்டர் பிளாக் லவரா?
டார்லிங் ஏதாவது பேசுங்க டார்லிங்.
ஏ நீ வெளியே போடா, நான் ஒருத்தவங்களை அக்செப்ட் பண்ணிருக்கேன் வரலட்சுமின்னு சொல்லிட்டு, வெளில போடா. ஏ எனக்கு உன்னை நான் கட் பண்ண தெரியலடா, போடா, தயவு செய்து புரிஞ்சுக்கடா, போடா. ஏதாவது வேற
நான் கட் பண்ணவே மாட்டேன். நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க, எனக்கு பதில் மட்டும் சொல்லுங்க, வேற எதுவுமே வேண்டாம்.
ஏ வேற ஒருத்தவங்களை ஆட் பண்ணிருக்கேன், உங்க விட்டா ஓவரா போற என்ன?
வீட்டுல மீன் குழம்பு இருக்கு, சாப்பிட வரீங்களா?
எனக்கு வேணாம், போடா, மூடிட்டு போடா, லைவை கட் பண்றாப்பா கரண்ட் போல ஆளு மேல மூஞ்சி மோர கட்டியம் பாரு நல்லா.
வீட்டுல மீன் குழம்பு நான் நல்லாதான் இருக்கு பாருங்க. என் அழகுக்கு என்ன குறைச்சல், என் ஸ்டைலுக்கு என்ன குறைச்சல்?
ஏய் போடா. ஏ மக்களே ஹாய், நான் ஈவினிங் வரேன் உங்ககிட்ட நான் எல்லாத்துட்டையும் பேசிட்டு நான் இது என்ன பண்றேன்னு எனக்கு தெரியல.
Darling darling darling,
இந்த கணேசனை Tata bye see you bye வரேன்.
I love you darling, darling.